பரிசுத்தமுள்ள தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தாரும். எங்களோடு கூட பேசுங்க, உமது நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு கோடாக்குடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தருக்குள் களிகூர செய்வேன் என்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. எந்த விஷயத்துல ஒருவேளை நீங்க பயந்து கொண்டிருந்தீர்களோ, இந்த மாதத்திலே கர்த்தர் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை விசுவாசித்து வேத வசனங்களை வாசித்து ஜெபித்து தொடர்ந்து தியானம் செய்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாய் இந்த மாதத்திலே ஒரு அற்புதத்தை செய்வார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஏசாயா 41ஆம் அதிகாரத்திலே 10 வசனம் முதல் 16வது வசனம் வரைக்கும் இருக்கிறதான 7 வசனங்களை நாம் படித்து தியானிக்கும் போது அதிலே 3 முறை பயப்படாதே என்று சொன்ன தேவன் பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை தேற்ற அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இங்கே பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் யாரை குறித்து எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று நான் வாசிக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கிறது. அது யாருக்கு என்று 8-9 வசனங்களிலே நான் வாசிக்கும் போது, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமின் சந்ததியாகிய யாக்கோபை பார்த்து தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை, ஆகவே நீ பயப்படாதே என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதே என்று யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொல்லும் போது அவருடைய வாழ்க்கையில பயந்த சூழ்நிலைகள் உண்டு என்பதை நாம் இதன் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இவை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு யாக்கோபுடைய வாழ்க்கை வரலாறை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரத்திலிருந்து அதிகாரம் அந்த முடிவு வரைக்கும் நாம் யாக்கோபுடைய வாழ்க்கை வரலாறை நாம் தெரிந்து கொள்ள முடியும். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே முதலாவது தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவுக்கு தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் ஒரு பயிற்றும் கூழை கொடுத்து ஏமாற்றி அங்கே வாங்கினான். அந்த ஆசீர்வாதத்தை தகப்பனையும் ஏமாற்றி அங்கே பெற்றுக்கொண்டான். ஆகவே அந்த ஏசா தன்னை கொலை செய்து விடுவான் என்று அவனுக்கு பயந்து தன்னுடைய பிறந்த வீட்டை விட்டு தன்னுடைய மாமன் வீடாகிய லாபானுக்கு நோக்கி அவன் ஓடுகிறதான சூழ்நிலை அங்கே வந்தது. அங்கே ஓடி போன யாக்கோபு அங்கே லாபானுடைய வீட்டிலே அங்கே மாமனாரால் ஏமாற்றப்படுகிறான். அங்கே பலவிதமான சூழ்நிலைகளை அவன் வாழ்ந்தாலும் அங்கு சமாதானம் இல்லாமல் அங்கிருந்து மீண்டுமாய் தன் பிறந்த வீட்டிற்கு அவர் வருகிறார். அப்படி வரும்போது எதிர்த்து நம் சகோதரன் ஏசா தன்னை வந்து கொலை செய்வான் என்று பயந்து தேவனிடத்தில் இரக்கம் கேட்பதற்காக அவன் போராடுகிற சூழ்நிலை வருகிறது. யாப்போக்கு என்ற நதி அருகே வரும்போது அந்த நதியை கடந்து அனைவரையும் அக்கறைப்படுத்தி விட்டு இவன் தனிமையிலே தேவனுடைய சமூகத்திலே போராடுகிறான். இரவு முழுவதும் தேவனுடைய சமூகத்திலே பகல் முழுவதும் போராடி ஜெபித்தான். அப்படி இரவு முழுவதும் போராடி ஜெபித்தது நிமித்தம் அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை சந்தித்தார். அப்பொழுதுதான் நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் அந்த இடத்துல ஆறுதல் படுத்த நிமித்தம் அங்கே இருந்து தொடர்ந்து தன்னுடைய சகோதரன் ஏசாவினுடைய ஆறுதலை பெற்றுக்கொண்டவனாய் கோப தணிந்தவனாய் அவன் தொடர்ந்து அங்கே போய் வாழ்கிறான். அப்படி வாழ்ந்த யாக்கோபு தனக்கு பிறந்த 12 பிள்ளைகள் நிமித்தம் அடுத்த ஒரு பயந்த சூழ்நிலையில் மீண்டுமாய் அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. யாக்கோபு தன்னுடைய 12 பிள்ளைகளோடு கூட கானான் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே தன்னுடைய மகள் தீனாள் என்பவளை அந்த தேசத்து சீகேம் என்பவர் விரும்பி அவனை கெடுத்தது நிமித்தம் அவருடைய பிள்ளைகளாகிய 2 சகோதரர்கள் அங்கே இருக்கிற ஆண் மக்களை விருத்த சேதனம் செய்ததான 3ஆம் நாளிலே அவர்களை கொலை செய்கிறார்கள். இது நிமித்தம் யாக்கோபு, இந்த தேசத்திலே நான் சமாதானத்தோடு கூட வாழ்ந்தேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கொலை செய்த நிமித்தம் நாம் எப்படி சமாதானத்தை இழந்து வாழ்வேனோ என்று சொல்லி ஒரு பயந்த சூழ்நிலை அங்கே காணப்பட்டது. அதன் பிறகு அவருடைய மகனாகிய யோசேப்பின் நிமித்தம் அவர் கானான் தேசத்திற்கு அவர் விட்டு எகிப்து தேசத்திற்கு போய் அங்கே அவர் வாழ்ந்த சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையில கூட அங்கே இருக்கிற பார்வோனை ஆசீர்வதிக்கும்படி ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே யாக்கோபுடைய வாழ்க்கை மாறினது. அதன் நிமித்தம் அவர் முதிர்ந்த வயதுள்ளவனாய் ஜீவித்து மரணமடைந்தார் என்று யாக்கோபை குறித்து நான் வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிறந்த வாழ்க்கையிலிருந்து அவருடைய முடிவு வாழ்க்கை வரைக்கும் பார்க்கும்போது சில சூழ்நிலைகளிலே அவர் பயந்து பயந்து வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை அவருக்கு காணப்பட்டது. ஏனென்றால் முதலாவது அவன் சகோதரனை ஏமாற்றினான். அங்கே தேவன் அவனை சந்திக்கும் போது உன் பெயர் என்று கேட்கும் போது அவன் யாக்கோபு என்று சொன்னது நிமித்தம் யாக்கோபு என்றால் ஏமாற்றுக்காரன், இனி உன் பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்படும் என்று தேவனால் பெயர் மாற்றப்பட்டவனாய் அவன் செபித்த நிமித்தம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவனாய் வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை அடைந்தவனாய் அவன் காணப்பட்டதை நாம் பார்க்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், இல்ல நீங்க மற்றவர்களை ஏமாற்றி இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பயத்தோடு கூட என்ன நடக்குமோ, எப்படி இந்த சூழ்நிலை இருக்க போகிறதோ என்று பயத்தோடு இருப்பீர்கள் என்றால், இந்த யாக்கோபை போல தனித்திருந்து தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து அவரிடம் செய்த தவறுகளை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு நாம் செபிக்கும் போது நாம் கர்த்தரிடத்திலே இரக்கம் பெற்றுகிறவர்களா இருக்கிறோம். இரண்டாவதாக, அவருடைய சமூகத்திலே சில விதமான சூழ்நிலைகள் மாற்றப்பட வேண்டும் என்ற சூழ்நிலைகள் வரும்போது போராடி செபித்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்ல கர்த்தர் முதலாவதாக சொல்லுகிறார், நான் உன் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, பயந்த சூழ்நிலைகள் வரும்போது இப்படி ஒரு மாதிரி சிவரிங்ல இருக்கிறத நாம் பார்க்க முடியும் இல்லையா? அப்படி இருக்கிறதான ஒரு மனிதன் இடத்துல ஒருவர் வந்து வலது கரத்தை அவர்கள் மேலே வைத்து அவர்களை அணைத்து கொண்டு, பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு அவர்களுக்கு சொல்லும் போது அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆறுதலா இருக்கும் இல்லையா? அப்படிதான் போராடி ஜெபித்த அந்த யாக்கோபிட்ட ஆண்டவர் அந்த இடத்துல வந்து அவனை வலது கரத்தினாலே அணைத்து அந்த பயத்திலின்று அவனை விடுவித்தார். இரண்டாவதாக ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவதாக என்ன பண்ணுறது எப்படி செய்யறதுன்னு தெரியாம அப்படியே நம்ம அட்டென்ஷன்ல நிக்கிற சில சூழ்நிலைகள் வரலாம். அப்படிதான் நாங்க யாக்கோபுக்கு வந்தது. அப்பொழுதுதான் ஒருத்தர் பாருங்களேன், நம்ம அப்படி நிக்கும் போது ஒருத்தர் வந்து வலது கையை பிடித்து நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கரத்தை பிடித்து நம்மை திடப்படுத்துவது போல இந்த வசனம் எழுதப்பட்டிருக்குது. அப்படிதான் யாக்கோபை கர்த்தர் வலது கரத்தை பிடித்து நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே கானான் தேசத்திலே ஆபத்து வரவிடாமல் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். மூன்றாவதாக யாக்கோபை குறித்து மூன்றாவதாக 41ஆம் அதிகாரம் 14, 15, 16 வசனங்களில நான் வாசிக்கும் போது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சில டைம்ல நம்ம எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம கைவிடப்பட்டதான ஒரு சூழ்நிலைகள், ஒதுக்கப்பட்டதான, தள்ளப்பட்டதான, பயப்படுகிறதான அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை இருக்கும்போது ஒருவர் நம்ம அருகே வந்து நம் பக்கத்துல நின்று பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதோடு மாத்திரமல்லாமல், நீ போ, நான் சொல்றபடி செய்யி, இந்த பிரச்சனையில இருந்து உனக்கு விடுதலை ஆக முடியும் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னா, நம்மளை ஆறுதல் படுத்தி உற்சாகப்படுத்தினா நம்ம லைஃப்ல எப்படி இருக்கும்? அப்படிதாங்க எங்க ஆண்டவர் அவனோடு கூட பேசுவதை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை விசேஷமா நான் வாசித்து தியானிக்கும் போது சிறு கூட்டமே என்று உலகத்தாராலே இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் சிறு கூட்டமாய் தெரிகலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே தேவன் அவர்களோடு இருக்கிறதுனாலே அவர்களை கொண்டு பெரிதான காரியங்களை அவர் செய்கிறவரா இருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது போரடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்று வசனத்தை நான் வாசிக்கும் போது இன்றைக்கும் ஜேசிபி இயந்திரத்தை பார்த்து பாருங்களேன், அதுல சிறு சிறு பற்கள் உள்ள அந்த ஒரு இயந்திரத்தை வைத்து ஒரு பெரிய மலையையோ வீடையோ ஒரு மரத்தையோ அடியோட கட் பண்ணி எடுத்து அந்த மேடுகளை தரைப்பொடி ஆக்குவதை நாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? 6000 வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் இன்றைக்கும் நிறைவேறுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வசனங்களும் 100க்கு 100 உண்மையாக அது நிறைவேறத்தக்கதா இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதைதான் உவமையாக இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அந்த ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு மலைகளை நொறுக்குவது போல அவரை நம்புகிற அவரை தேடுகிறதான பிள்ளைகளோடு கூட அவர் இருக்கிறவராய் நான் உன்னோட கூட இருந்து இப்படிப்பட்டதான இயந்திரமாய் உன்னை மாற்றி மலைகளை நொறுக்குவேன் என்று கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கடன் என்ற சுமை, வியாதி என்ற சுமை, சில பயங்கள், சில மனிதர்களுக்கு, சில பிசாசின் கிரியைகளுக்கு பயந்து பயந்து வாழுகிறதான போராட்டமான சூழ்நிலைகள் இருக்கும்போது நாம் யாக்கோபை போல போராடி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்திலே கர்த்தர் வெற்றி கொடுக்கிறவர் மாத்திரமல்லாமல் நம்மளோடு கூட இருந்து நீ போய் இந்த காரியத்தை செய் என்று கர்த்தர் நம்மை ஏவுகிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்நிய பாஷைகளை பேசி ஆவிக்குரிய வரத்தை நாம் செயல்படுத்தும் போது, நாம் அதிகாரமுள்ள வசனங்களை வைத்து நாம் செபிக்கும் போது, சில பிசாசின் கிரியைகளை பார்த்து நாம் அதட்டி செபிக்கும் போது அது விலகுகிறது. சில நோய்களை பார்த்து நாம் நீங்கி போ என்று சொல்லும் போது அந்த வியாதி அவர்களை விட்டு விலகி போகிறது. இயற்கையை பார்த்து கட்டளை கொடுக்கும் போது அந்த இயற்கை நமக்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு இயந்திரம் உள்ள மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு கருவியாய் தேவன் நம்மளோடு கூட இருந்து நம்மை பயன்படுத்துவதை இந்த இடத்துல எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். கடந்த நாட்கள் கூட ஒரு 3 திருமணங்களிலே திருமணத்திற்கு முன்பாக இருந்த பலத்த மழையை ஜெபித்து மழைக்கு வானத்திற்கு கட்டளையிடும் போது அந்த மழைகள் நிறுத்தப்பட்டு சமாதானத்தோடு கூட திருமணம் நடந்தது நிமித்தம் அங்க இருக்கிற அநேக புறஜாதிகள் ஜெபித்த நிமித்தம் இந்த மழை நின்று போனது என்று சாட்சி சொன்னதை நான் பார்த்திருக்கிறேன். இப்படி அநேக சாட்சிகளை சொல்ல முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் நாவிலே கர்த்தர் அதிகாரத்தை வைத்திருக்கிறார். வசனங்களிலே அதிகாரம் இருக்கிறது. இயேசு என்ற நாமத்தின் நிமித்தம் அதிகாரம் இருக்கிறது. இதை நாம் பயன்படுத்தி செபிக்கும் போது, நாம் அறிக்கை செய்யும் போது அற்புதங்களை கர்த்தர் நம் மூலமாய் செய்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசியிலே நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எனக்கு படிப்பு இருக்குது, அழகு இருக்குது, வசதி இருக்குது, என் குடும்ப பெருமையை குறித்து அநேகர் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இந்த உலகத்தோடு அழிந்து போகக்கூடியவை. ஆனால் கர்த்தர் நமக்குள்ளாய் இருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் இருக்கும்போது, அவருடைய வசனங்கள் நிமித்தம் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிதான காரியங்களை செய்யும் போது ஒன்றுக்கும் உதவாத என்னையும் எடுத்து பயன்படுத்தி என்னை கொண்டு இவ்வளவு பெரிதான காரியங்களை தேவன் செய்தார் என்று, எனக்குள்ளாய் இருக்கிறவர் பெரியவர் என்று அவரை குறித்து நாம் மேன்மை பாராட்ட முடியும். அப்படி மேன்மை பாராட்டுகிறதான வாழ்க்கை வாழும்போது பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் பூலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நாம் அந்த நித்திய ஜீவனை அடையும்படியான பாக்கியத்தையும் கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்த வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே நாம் வாசித்தது போல கர்த்தரிடத்துல நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு யாக்கோபை போல தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். பயப்படாதே என்ற அந்த வார்த்தை 365 தடவை இந்த வேதத்தில் வந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு விதமான பயங்கள் வருகிறது. ஆகவேதான் அனுதினமும் தேவனுடைய சமூகத்துல நம்ம அமர்ந்திருந்து செபிக்கும் போதே தேவனிடத்திலிருந்து வருகிறதான அந்த பயப்படாதே என்ற அந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நாம் பலப்படுத்தி கொண்டு சில மழை போன்ற பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் இருக்கும் என்றால் யாக்கோபை போல இரவு முழுவதும் போராடி செபிக்கும் போது அந்த மலைகள் நொடியில் மறைந்து போகும். ஒருவேளை தவறு செய்திருந்தால் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு தேவனிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும் போது அவரிடத்திலிருந்து வரங்களையும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. கடைசியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு குழந்தை ஒரு தகப்பனுடைய கையை பிடித்து நடக்கும் என்றால் அந்த குழந்தை நடந்து கொண்டு இருக்கும்போது தடுமாறி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தகப்பன் குழந்தையோட கையை பிடிக்கும் போது அந்த குழந்தை விழுகிறதான சூழ்நிலை வந்தாலும் தகப்பன் அந்த குழந்தையோட கையை எப்படி இறுக பிடித்து கொண்டு நடப்பாரோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை பிடித்து கொள்வது அல்ல, தேவனே என் கரத்தை பிடித்து இந்த இருளொழிந்த உலகத்துல என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி நம்மை தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம் கரத்தை பிடித்து நடத்த உண்மையுள்ளவரா இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் வேளைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நீ பேசின வார்த்தையின்படி பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் யாக்கோபினுடைய வாழ்க்கையில் உள்ள பயத்தை எடுத்து போட்டு அவரோடு கூட இருந்து பயத்தை எடுத்து போட்டு ஒரு சமாதானத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும்படி செபிக்கிறேன். அப்படியே செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. God bless you.